ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது second standard first term English லெசனை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு லெசனை நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து செகண்ட் லெசனை பற்றி பார்க்கலாம். இங்கே என்ன இருப்பா இருக்குது? Valli and Chittus are very good friend. Valli and சிட்டூஸ்னால் யார்? வள்ளிங்கிறது இந்த கேர்ள், சிட்டுங்கிறது கோட். கோட்டுனா ஆடு, வள்ளினா ஒரு பொண்ணுடைய பெயர். Valli and Chittu are good ஃப்ரெண்டுனா இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் திங்ஸ், பொருட்கள் இருக்குது, அதை என்ன பண்ணுறாங்க? கவுண்டிங் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க? கவுண்டிங்னா எண்ணுறாங்க. அப்போ சிட்டுங்கிற ஆடு என்ன சொல்லுது? I have a one banana, one cap, one toys அப்படின்னு சிட்டு சொல்லுது. அடுத்து இந்த கேர்ளான வள்ளி என்ன சொல்கிறா? I have 4 banana, 2 caps, 3 toys அப்படின்னு வள்ளி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட உள்ள பொருட்களை கவுண்ட் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ சிட்டுங்கிற ஆடு வள்ளிகிட்ட என்ன கேட்குது அப்படின்னா, why did you add S with your words? உன்னுடைய வேர்ட்ஸில் எஸ்ஸுங்கிற லெட்டர்ஸ் மட்டும் ஏன் ஆட் ஆகிருக்கு அப்படின்னு கேட்குது சிட்டுங்கிற ஆடு. அதற்கு வள்ளி என்ன சொல்கிறா அப்படின்னா, I have more than and I have more than and one of each. அதாவது என்ன சொல்கிறா, ஒரு பொருளை மட்டும் சொல்லிட அந்த பொருளில் எஸ்ஸுங்கிற லெட்டர் சேராது. ஒன்றுக்கு மேற்பட்ட பொருளை நம்ம சொல்லையில் அந்த வேர்ட்ஸில் எஸ்ஸுங்கிற லெட்டரை நம்ம சேர்த்து சொல்லணும் அப்படின்னு வள்ளிங்கிறவ சிட்டுங்கிற ஆடுகிட்ட சொல்கிறாங்க. அதான் இந்த லெசன்ஸ். இப்போ ஒன்ஸ் பனானானா ஒரு வாழைப்பழம், 4 பனானானா 4 வாழைப்பழம், 1 கேப் ஒன்று தொப்பி, 2 கேப் அப்படின்னா 2 தொப்பிகள், பனானாஸ் வாழைப்பழங்கள், 2 கேப்ஸ். அதே மாதிரி இங்கே 1 டாய்ஸ், இங்கே 3 டாய்ஸ். எஸ்ஸுங்கிற லெட்டர்ஸை சேர்த்து சொல்கிறது. ஒரு பொருள் சொல்லையில் அந்த பொருளோட மட்டும் சொல்லணும். ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள் சொல்லையில் அந்த வேர்ட்ஸோட எஸ் சேர்த்து உச்சரிக்கணும். அதான் இந்த பேஜோடைய லெசன்ஸ். அடுத்த பாடம் பார்ப்போமா?
அடுத்த பேஜில் நம்ம ஏற்கனவே நம்ம என்ன படித்தோம்? 1லேருந்து 10 வரைய உள்ள நம்பர்ஸ்களும் அதோடைய நம்பர்ஸோடைய ஸ்பெல்லிங்கும் நம்ம ஏற்கனவே 1லேருந்து 10 வரையும் நம்ம எழுதி பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். நம்ம எழுதி பார்த்து படித்தா தான் இதில் 1 எது, 2 எது, 3 எதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது Match the words with the pictures. மேட்சுங்கிறது பொறுத்துக, வேர்ட்ஸுங்கிறது வார்த்தைகள், வித் the pictures இந்த வார்த்தைகளோட இந்த பிக்சரை பொருத்தணும். ஃபஸ்ட்டு என்ன வார்த்தைகள்? TWO, two vans, VANS vans, two vans. Two vans எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போ அதுக்கு நேராக கோடு போடணும். அடுத்து FOUR four, four ship, சிப்புனா கப்பல். எங்கே இருக்குது? ஃபோர் சிப் எங்கே இருக்குது? 1 2 3. அப்போ அதற்கு நேராக நம்ம மேட்ச் பண்ணணும். அடுத்து ONE one cat, CAT cat. இங்கே எங்கே இருக்குது? ஒன் கேட் இங்கே இருக்குது. அடுத்து THREE three cats, CATS S சேர்த்துருக்காங்க. கேட்டை கேட்ஸ். கேட்ஸ் ஏன்ப்பா அதை சொல்கிறாங்க? ஒன்றுக்கு மேலே இருக்குது. அப்போ 1 2 3 3 கேட்ஸ். அடுத்து ONE one van, VAN van. எங்கே இருக்குது? ஒன் வேன் இங்கே இருக்குது. அப்போ இதுக்கு நேராக நம்ம மேட்ச் பண்ணணும். அடுத்து ONE one chip, சிப்புனா கப்பல். SHIP எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஒன் சிப். இப்போ இதை நம்ம மேட்ச் பண்ணிட்டோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது add S to one into the many. இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பொருளை சொல்லையில் ஒன் சொல்லுவோம், ஒன்றுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதை எஸ் சேர்த்து எழுதணும். இப்போ இங்கே இருக்கிறது பால், பால்னா பந்து, பாலோட எஸ் சேர்த்து பால்ஸ். ஆப்பிள், ஆப்பிள் பழம், அதோட ஆப்பிளோட எஸ் சேர்த்து எழுதுனா ஆப்பிள்ஸ். கேப் தொப்பி, எஸ் சேர்த்து கேப்ஸ். டாக், டாக்னா நாய், அதோட எஸ் சேர்க்கையில் டாக்ஸ். எக்கு, எக்குனா முட்டை, எக்ஸோட எஸ் சேர்த்து எழுதணும் எக்ஸ். ஃப்ராக் தவளை, அதோட எஸ் சேர்த்து எழுதையில் ஃப்ராக்ஸ். பிக் பன்றி, அதோட எஸ் சேர்க்கையில் பிக்ஸ். அடுத்து ஹட், ஹட்டுனா குடிசை, ஹட்னது குடிசை, அதோட எஸ் சேர்க்கணும். அடுத்து ஃபில்லிங் the missing letters அப்படின்னா இது என்னதுப்பா? கிராடல் கட்டில். Hut, hut, hut. COT, O போடலை, நம்ம ஸ்பெல்லிங் ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், COT. அடுத்து shirt, SHIRT shirt. Baby, BABY, இங்கே ஏ போடணும், இங்கே ஒய் போடணும். பேபினா யார்? பாப்பா. ஓகே குழந்தைகளா.